ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டாம் பாவம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் மூணாம் பாவத்துல இருப்பார். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துக்கு போயிடுறார். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் போறதுனால எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட். நான் ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துலேருந்து கன்னிக்கு வந்துடுறார். சிம்மத்துலேருந்து கன்னிக்கு வருவார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி புதனுக்கு பின்னாடியே சூரியன் வந்து கன்னியில வந்து உட்கார்ந்துடுறார். இப்ப இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது வந்து இந்த புத் ஆதித்ய யோகம்னுவாங்க. இந்த புத் ஆதித்ய யோகம் எந்த பாவத்துல இருக்கு அப்படின்னாலும் அதுக்கான பலன் அப்படின்றது மூணு ஆறு பத்து பதினொன்னுல சனி இருந்தா அமோகமா இருக்கும் அப்படிம்பாங்க. உண்மைதான், அப்டக்கல்ஸ் நிறைய இருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்னுல எது இருந்தாலும் எனக்கு வந்து தடைகள் நிறைய இருக்கும். ஆனா நான் தடைகள்லையும் படிக்கல்லாம் மாட்ட மாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பான். இதுதான் உண்மை, ஓகேங்களா? அப்ப லாபஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னும் போது ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டாம் பாவம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்க குரு பகவான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் தன பிராப்தி அப்படின்றதை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு விதமான மகிழ்ச்சி, ஒரு விதமான நிம்மதி, ஒரு விதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவார். ரொம்ப நாள் ஆச்சுங்க எங்களுக்கு பல சொந்தங்கள் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அதில் சில சொந்தங்கள் நம்மளோட சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இப்போ இப்படி நாங்கள் சொல்லும்போது சிலர் வந்து க இப்போ லாஸ்ட் வீக் ஒருத்தர் வந்து நேராக எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னங்க ரிஷபராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்ன்றீங்க, ஒன்றுமே எங்களுக்கு நடக்க மாட்டேந்தேங்க, ஏன் அது நடக்க மாட்டேங்குது, நடக்காத ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. எங்க இங்கே பாருங்க, நாங்கள் இண்டிவிஜுவலாக இப்போ வந்து பாருங்க இந்த பதிவை ஸ்ரீனிவாசன் பார்க்கலாம், கார்த்திகா பார்க்கலாம், ரேவதி பார்க்கலாம், யாருனாலும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகத்தை சொல்லவே இல்லை. நாங்கள் எதை சொல்கிறோம் அப்படின்னா கோச்சார பலன்கள் சொல்கிறோம். அப்போ கோச்சார பிரகாரம் நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். அப்போ எனக்கும் இந்த பலன்றது பொருந்தும், புரியுதுங்களா? கோச்சார பலன் அப்படின்றது ஐம்பது சதவீதம். நடக்குமா நடக்கலையா அப்படின்றது சனி பகவான் ரெண்டரை வருஷம் கொடுக்க போறார். இப்போ ஆறு மாசம் கூட விட்டுருங்க, நவம்பர் இருபத்தி ஏழு திருப்பி வக்ர நிவர்த்தி அடைய போறார். சாலிடாக கொடுக்க தான் போறார். உங்களுக்கு நடக்கவே இல்லை, நடக்குதா அப்படின்னு நீங்க இன்னும் ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் இது நடந்துருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நடக்குதா உங்க சுய ஜாதகத்துல தசையை பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகமா பார்க்குறோம் இல்லையே, நாங்கள் கோச்சார பலன்கள் தானே சொல்றோம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி டைட்டில் டைட்டில் டைட்டில்ன்றீங்க, டைட்டில்லாம் நாங்கள் போட முடியாது. டைட்டில்லாம் நாங்கள் வெறும் கெஸ்ட்டு.
ஸ்பீச் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து நேரம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடலாம். இப்போ ரெண்டாம் பாவத்தில் இருக்க குரு பகவானால என்னென்ன பலன்கள் அப்படின்றது நாங்கள் சொல்லிட்டோம். சாலிடாக ஏதோ ஒரு சொந்தம், இழந்த சொந்தமாக இருக்கலாம், பிரிந்த சொந்தமாக இருக்கலாம், நம்ம வந்து பழகணும்னு ஆசைப்படுற சொந்தமாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொந்தம் திரும்பவும் உறவாடுவாங்க. இது சாலிடாக குரு பகவான் இந்த ஒரு வருஷம் செய்வார். எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கும் புரியுதுங்களா? அடுத்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். தைரியஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னா என்னோட தைரியமும் என்னோட தன்னம்பிக்கையும் என்னால முடியுன்ற எண்ணமும் மேலோங்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் மூணாம் பாவத்துல இருப்பார். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துக்கு போயிடுறார். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் போறதுனால எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட். நான் ரிஷபங்க, நான் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க உங்களுக்கு அதை பொருத்தி பார்த்துக்கணும், புரியுதுங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நான் வந்து பாருங்க, கிளினிக் தனியாக வச்சிருந்தேன், வீடு தனியாக வச்சிருந்தேன். இப்போ என் கிளினிக்கும் ஒன்று வீட்டையும் ஒன்றா மர்ஜ் பண்ணிட்டேன். அப்போ ஏதோ ஒரு விதத்துல எனக்கு கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட், ஒரு நல்லா இருக்கு. முதல்ல விட இப்போ நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கேன், வசதியாக இருக்கேன், எனக்கு அலைச்சல் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை சுக்கிர பகவான் ஏற்படுத்துவார். இது அவங்கவுங்க என்னென்ன வேலை செய்றீங்க அதில் பொருத்தி பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கும் மேலே அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மானோட உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். அம்மாவுக்கு பூர்வீக சொத்து பத்து ஏதாவது வர வேண்டி இருக்குன்னா அது வரும் இருக்கு அப்படின்னா, புரியுதுங்களா? அதுக்கும் மேலே அங்கே சுகதாயார் ஸ்தானத்துல ஆல்ரெடி சூரியன் இருக்கான், புதன் இருக்கான், கேது இருக்கான். அப்ப எனக்கும் எங்க அம்மாக்கும் ஒரு பாருங்க ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஆனா சுக்கிரன் பதினாலாம் தேதி வந்ததுல இருந்து அந்த அந்யோன்யமின்மை அப்படின்றது மாறி அந்யோன்யம்ன்றது அதிகரிக்குது, அப்படி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் என்னுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நான் ஓவர் கம் பண்ணுவேன் அப்படின்றது அந்த காம்பினேஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துலேருந்து கன்னிக்கு வந்துடுறார். சிம்மத்துலேருந்து கன்னிக்கு வருவார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி புதனுக்கு பின்னாடியே சூரியன் வந்து கன்னியில வந்து உட்கார்ந்துடுறார். இப்போ இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது வந்து இந்த புத் ஆதித்ய யோகம்னுவாங்க. இந்த புத் ஆதித்ய யோகம் எந்த பாவத்துல இருக்கு அப்படின்னாலும் அதுக்கான பலன் அப்படின்றது இருக்கு. ஒரு சில பாவத்துல சூப்பரா இருக்கும் அதனோட பலன், ஒரு சில பாவத்துல பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும். அப்ப இது என்ன விஷயம் அப்படின்னா என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலேயோ என்னுடைய திறமையினாலும் என்னுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னாலேயோ எனக்கு பூர்வீக சொத்து பத்து பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா அது வர்றதுக்கான வேலை செய்வேன் நான். என் குழந்தைங்க பிரச்சனை எனக்கு சாலிடாக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா குழந்தைங்க பிரச்சனையை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றத நான் வந்து ஐடியா பண்ணி அதை நிவர்த்தி பண்ணுவேன் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்க விஷயம். அதுக்கும் மேலே அஞ்சாம் பாவத்தில் ஆல்ரெடி செவ்வாய் இருக்கா. இது வந்து செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க இந்த சூரியன் புதன் சேர்க்கை ஆறாம் பாவத்தில் இருக்காங்களே, இதை சனியினோட நேரடி வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் கிளியர் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன்.
நான் ஓவராக வந்து நான் புத்திசாலி, என்னால் செஞ்சே முடியும், செஞ்சே தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் ஓவர் கான்ஃபிடென்ட்ல நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. முக்கியமாக குழந்தைங்க விஷயத்தில், பூர்வீக சொத்து பத்து விஷயத்தில், சொத்து பத்து விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைங்க விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு நாலு முறை அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பண்ணுங்க. அதையும் அங்கே உணர்த்துது சனியினோட வக்ர பார்வை. புரியுதுங்களா? அதுக்கும் மேலே அஞ்சாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கான். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருக்கான். அப்போ குழந்தைங்க கிட்ட நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களோட அன்பை இழக்க நேரிடும். சொத்து பத்துக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸு நடு ந மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ண பஞ்சாயத்து பண்ண பார்த்துக்கோங்க. அது கூட செப்டம்பர் பதிமூணுத்துக்கு மேலே பஞ்சாயத்து பண்ண பாருங்க. நீங்கள் டைரெக்டாக கோர்ட்டு கேஸுன்னெலாம் போடுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபேவராக வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் பதிமூணு வந்து பாருங்க, அஞ்சாம் பாவத்துலேருந்து செவ்வாய் ஆறாம் பாவத்துக்கு வரோம். ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு செவ்வாய். பொதுவாக இந்த பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது நல்லது. பெருசாக எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க, எதிரிகள் மண்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உடல் சார்ந்த உபாதைகள் வரும், மருத்துவ செலவு வரும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ் இதெல்லாம் வரலாம். இப்போ அதை பற்றி பெருசாக கவலை பண்ணணுன்றதுல நூறு பர்சன்ட். ஏன்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது, அதை குரு மங்கள யோகம் இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் பத்து பர்சன்ட் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது இங்கே வண்டி என்ன வாகனம் என்ன, வண்டின்றது டூ வீலர், வாகனன்றது கார், ஃபோர் வீலர், ஓகேங்களா? ஓட்டும் போது கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க, சிம்பிள். இப்போ என்னென்ன பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மேலே பத்தில் ஒரு பாவி இருக்கான். அந்த பாவி யாரு? ராகு. அந்த பாவி ராகுனால பொதுவாக வந்து பாருங்க, பத்துல ஒரு பாவியேன்னு இருக்கணும் அப்படிம்பாங்க. ஏன்னா தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றத இந்த பத்துல இருக்க பாவி ஏற்படுத்தும். அதுவும் ராகு இருக்கான் அப்படின்னும் போது கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட். இது கோச்சார பலன், ஓகேங்களா? மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் உங்க சுய ஜாதகம். அதுக்கப்புறம் பதினொன்று லாபஸ்தானத்துல சனி இருக்கான். லாபஸ்தானத்துல இருக்க சனி வந்து இருக்க வேண்டிய இடத்துல உகந்த இடம் எது அப்படின்னா தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம். பொதுவாக சொல்லுவாங்க மூணு ஆறு பத்து பதினொன்னுல சனி இருந்தால் அமோகமா இருக்கும் அப்படிம்பாங்க. உண்மைதான், அப்டக்கல்ஸ் நிறைய இருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்னுல எது இருந்தாலும் எனக்கு வந்து தடைகள் நிறைய இருக்கும். ஆனால் நான் தடைகள்லையும் படிக்கல்லாம் மாட்ட மாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பான். இதுதான் உண்மை, ஓகேங்களா? அப்போ லாபஸ்தானத்துல சனி இருக்கா அப்படின்னும் போது நான் எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆனால் இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கான். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறான். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுலேருந்து the game starts again அப்படின்ற மாதிரி சனி அவனோட வேலையை செய்ய ஆரம்பிப்பான். அப்போ ரிஷபம், இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்களே, என்னங்க நீங்கள் அப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க, ரிஷபத்துக்கு ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நானும் அதுக்கு தாங்க காத்துட்டு இருக்கேன். நானும் ரிஷபம் தான், எனக்கும் அப்படி நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் காத்துட்டு இருக்கேன். அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழில், அவங்கவுங்களோட வருமானம், அவங்கவுங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் தானே இருக்கும். நாங்களும் மனுஷங்க தானே, அப்போ எங்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்க தானே செய்யும். நாங்களும் சனி பகவான் எப்போ நல்லது செய்ய போறார் அப்படின்னு தான் காத்துட்டு இருக்கோம். நவம்பர் இருபத்தி ஏழு வரை வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். அதுக்கப்புறம் சாலிட் அவர் செய்வார். ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி அவர் நல்லது செய்கிற வரைக்கும் காத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆக ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன பாவங்கள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அதனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சாலிடாக ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் வந்து பாருங்க, ஐயோ இது உருட்டு அப்படிலாம் கமெண்ட் போடாதீங்க. நாங்கள் இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃபோடு சொல்கிறோம். அதே மாதிரி எங்கே நடக்குது எங்கே நடக்குதுன்னா எனக்கும் தான் நடக்கணும்னு வெயிட் பண்ணுறேன். So we have to wait. பொறுமை கடலினும் பெரியது. சனி கொடுக்கணும்னு நினச்சா அதை யாராலையும் தடுக்க முடியாது, கொடுத்தே தீர்வார் அப்படின்றத நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காரா கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா நிறைய ரிஷபராசி கொடுக்க போகிறது ஃபர்ஸ்ட் சனி, ரெண்டாவது குரு, மூணாவது ராகு. மூணுமே நல்லா இருந்தால் சூப்பர் டூப்பர் தௌசண்ட் பர்சன்ட் நம்மளுக்கு வந்து நல்லது அப்படின்றது நடந்துரும். அட்லீஸ்ட் சனியாவது நல்லா இருக்காரா பார்த்துக்கோங்க. ஆக செப்டம்பர் மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ரிஷபராசி அன்பர்கள் கேட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.